தொழில் எத்தனை கீழ்த்தரமானாலும் அதை செய்வதில் அவமானம் ஒன்றுமில்லை. சோம்பேறியாகத் தெரிவதுதான் அவமானம். டால்ஸ்டாய். சந்திரபோஸ் என்ற ஒரு பெரிய தொழிலதிபர். அவர் செய்த தொழிலில் பெரிய சாதனை செய்திருந்தார். அதனால் அவர் ஊரில் உள்ள ஒரு அமைப்பினர் அவருக்கு பரிசளித்து பாராட்ட மிக பெரிதாக ஒரு விழாவுக்கு ஏற்பாடு செய்தார்கள். அந்த ஊருக்கு அருகில் உள்ள ஒரு நகரத்தில் ஒரு பெரிய அரங்கத்தை ஏற்பாடு செய்து பாராட்டு கூட்டம் ஒன்றையும் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற அனைவருக்கும் மதிய சாப்பாடும் ஏற்பாடு செய்தார்கள். பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல் பிரமுகர்கள், வியாபார சங்க உறுப்பினர்கள், உயர் போலீஸ் அதிகாரிகள், அவரின் கிராமத்து மக்கள் அனைவரையும் அழைத்தார்கள். சரியாக காலை பத்து மணிக்கு கூட்டம் தொடங்கியது. சில முக்கிய பெரிய தலைவர்கள் மத்தியில் பாராட்டு பெற இருக்கின்ற தொழிலதிபரும் நடுவிலே அமர்ந்திருந்தார். அவரை புகழ்ந்து பாராட்டி மூன்று முக்கியமான நபர்கள் பேசினார்கள். சில நபர்கள் அவருக்கு ஒரு விலை உயர்ந்த நினைவு பரிசை வழங்கி பெருமைப்படுத்தினார்கள். அதற்கு பின் அவரை ஏற்புரை வழங்குமாறு சொன்னார்கள். மிக அழகாக சுருக்கமாக ஐந்து நிமிடங்கள் பேசினார். பேசி முடித்த பின் அந்த அரங்கத்தில் உள்ளவர்களை பார்த்து, நீங்கள் என்னிடம் ஏதாவது கேள்வி கேட்க வேண்டும் என்று விரும்பினால் தாராளமாக எழுந்து நின்று கேட்கலாம். என்னால் முடிந்த நல்ல பதிலை உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். அந்த அரங்கத்தில் உள்ள கோட்டும் சுட்டும் அணிந்து முகமகிழ்ச்சியோடும் சிரித்த முகத்தோடும் இருந்த ஒரு இளைஞன் எழுந்து நின்று, உங்களின் வெற்றிக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் அல்லது வெற்றிக்கு பின்னால் எது இருக்கிறது என்று எங்களுக்கு சொல்ல முடியுமா என்று கேட்டான். அவர் அந்த கேள்வியை கேட்டு முடித்த உடனே அந்த தொழிலதிபர் அவரை பார்த்து, உங்களை மாதிரி சீப்பான கோட்டும் சூட்டும் போட்டவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது என்று சொன்னார். இந்த பதிலை கேட்டதும் கேள்வி கேட்டவரின் கண்கள் கலங்கிவிட்டன. ஏண்டா இந்த கேள்வியை கேட்டோம் என்று நினைக்க ஆரம்பித்து விட்டார். அங்கிருந்த மக்கள் அவரையே பார்க்கவும் மேலும் அவருக்கு வெட்கமாகவும் அவமானமாகவும் போக அவர் கண்ணீரோடு நாற்காலியில் அமர்ந்து விட்டார். அங்கிருந்த பலர், இவ்வளவு பெரிய மனிதர் என்று கேள்வி கேட்டால் அவமானப்படுத்துகிற மாதிரி இவர் பதில் சொல்கிறாரே என்று வேதனைப்பட்டார்கள். மறுபடியும் அந்த தொழிலதிபர் மீண்டும் மக்கள் கூட்டத்தை பார்த்து, யாராவது கேள்வி கேட்க விரும்பினால் அல்லது வேண்டும் என்று நினைத்தால் எழுந்து நின்று நீங்கள் கேள்வி கேட்கலாம் என்று சொன்னார்.
இந்த நேரத்தில் யாருமே அவரிடம் கேள்வி கேட்க தயாராக இல்லை. காரணம், ஏற்கனவே ஒருவர் கேள்வி கேட்டு அவமானப்பட்டு உட்கார்ந்திருந்தார். இப்படி எல்லோரும் அமைதியாக இருந்த சமயத்தில் திடீரென்று ஒரு கை உயர்கிறது. அந்த நபர் எழுந்து நின்று, உங்கள் வெற்றிக்கு பின் யார் இருக்கிறார்கள், உங்கள் வெற்றிக்கு பின் எது இருக்கிறது என்று அதே கேள்வியை கேட்டார். இப்பொழுது கேள்வி கேட்ட நபரை ஏற இறங்க பார்த்தார் அந்த தொழிலதிபர். அவர் கோட்டோ சூட்டோ அணியவில்லை, டை கட்டவில்லை, ஷூ அணியவில்லை. சாதாரண பேண்ட் மட்டும் சட்டை அணிந்துள்ளார். காலில் சாதாரண செருப்பை அணிந்திருந்தார். அந்த நபரை மேடைக்கு அழைத்து அவரை கட்டிப்பிடித்து, நிச்சயமாக ஒரு நாள் பெரிய ஆளா வருவேடா என்று சொன்னார். எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். என்னடா இந்த மனிதர் வித்தியாசமான மனிதராக இருக்கிறார். ஒரே கேள்வியை தான் இரண்டு நபர்களும் கேட்டார்கள். ஒருத்தரை அவமானப்படுத்தி உட்கார வைத்து விட்டார், மற்றவரை மேடை கலைத்து பாராட்டுகிறார். இந்த ஆளுக்கு என்னாச்சு என்று மக்கள் நினைத்து கொண்டிருந்த பொழுது மறுபடியும் அந்த தொழிலதிபர் மைக் முன்னால் பேச ஆரம்பித்தார். இன்றைக்கு நான் ஒரு தொழிலதிபராக இருக்கிறேன். எல்லோரும் என்னை பாராட்டுகிறீர்கள். இந்த நிலைக்கு நான் சுலபமாக வரவில்லை. எவ்வளவு அவமானங்களை சந்தித்திருக்கிறேன் என்று உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு காலத்தில் ஒரு மளிகை கடையில் மூட்டை தூக்கும் பையனாக இருந்தேன். அப்பொழுது எனது உடை, எனது தோற்றம் எல்லாவற்றையும் பார்த்து என்னை பல பேர் கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அதற்கு பிறகு நான் சிறிதளவு பணம் சேர்த்து கொண்டு நானே சொந்தமாக ஒரு மளிகை கடையை நடத்தினேன். அந்த கடை மிக சிறிய கடை என்பதால் சம்பளத்திற்கு ஆள் வைத்து பார்த்து கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது. அதனால் அனைத்து வேலைகளையும் நானே மகிழ்ச்சியோடு செய்ய ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு சிறிதளவு வளர்ந்து நான் ஒரு சூப்பர் மார்க்கெட்டை தொடங்கினேன். அப்பொழுது வியாபார சங்க கூட்டங்களுக்கு என்னை அழைப்பார்கள். ஆனால் அந்த வியாபார சங்கத்தில் உள்ள உறுப்பினர்கள் பலர் என்னிடம் சரியாக பேச மாட்டார்கள். காரணம், என்னுடைய தோற்றமும் பேச்சும் அப்படி இருந்தது. அதற்கு பிறகு அதிகமாக உழைக்க வேண்டும் என்று வெறியோடு உழைத்ததால் நான் ஒரு தொழிலதிபராக உங்கள் முன் நிற்கிறேன். தொழிலதிபராக மாறிய பின்னர் பெரிய சங்கங்கள் கூட்டங்களுக்கு என்னை அழைத்தார்கள். அந்த சமயத்தில் நான் அங்கு செல்லும் பொழுது எனது உடையை நன்றாக உடுத்தி கொண்டாலும் நான் பேசுகிற பேச்சை என்னால் மாற்ற முடியவில்லை. என்னுடைய பேச்சு ஒரு கிராமத்துக்காரர் பேச்சு போல்தான் இருக்கும். அதிக ஆங்கிலம் எல்லாம் தெரியாது. சங்க கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கும் மற்ற மனிதரிடம் பேச வெட்கப்படுவேன். சில சமயங்களில் நானே போய் சில மனிதரிடம் தைரியமாக பேசுவேன். அவர்கள் என்னிடம் நன்றாக பேசிவிட்டு பின்னால் போய் என்னை பற்றி கேலி கிண்டல் செய்தார்கள். பல இடங்களில் என்னை ஏளனமாகவும் பார்த்து பேசினார்கள். என்னுடைய நிறத்தை, உருவத்தை பார்த்து நிறைய கேலி செய்தார்கள். என்னை தவறாக எடை போட்டார்கள். அவற்றையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் உழைப்பில் உறுதியாக இருந்து இந்த அளவு நான் முன்னேறி ஒரு பெரிய வெற்றி அடைந்திருக்கிறேன்.
என் வெற்றிக்கு பிறகு எதிருக்கு என்று எல்லோரும் கேள்வி கேட்கும் பொழுது அன்று நான் பட்ட அவமானங்கள் தான் இன்றைக்கும் எனக்கு நினைவுக்கு வரும். நீங்களும் வெற்றியடைய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் எந்த அளவு உழைப்பு இருக்க வேண்டுமோ, திறமை இருக்க வேண்டுமோ, அதைவிட இரண்டு மடங்கு அவமானங்களை தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பாங்கு உங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த மனப்பாங்கு இருக்கிறவர்கள் மட்டும்தான் வெற்றியாளராக மாற முடியும் என்று சொன்னார். இதை ஒரு சிறிய சோதனை மாதிரி செய்து காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் முதலில் எழுந்த அந்த இளைஞரை வார்த்தைகளால் அவமானப்படுத்தினேன். உடனே அவர் வெட்கப்பட்டு கண்ணீர் சிந்தி இருக்கையில் அமர்ந்து விட்டார். அதற்காக நான் அவரிடம் மன்னிப்பு கேட்கிறேன். ஒருவர் அவமானப்படுவதை தன் கண்முன்னால் பார்த்த பின்னரும் மற்றொருவர் எழுந்து கேள்வி கேட்டார். அவருக்கு இருந்த அந்த துணிச்சல் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. வெற்றி பெற வேண்டும் என்ற நினைப்பு தான் ஆழ் மனதில் இருந்தது என்றார். இந்த மனநிலைதான் வெற்றி பெற துடிக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் தேவை. இந்த நிகழ்வை கேட்ட நீங்களும் பல இடங்களில் பலவிதமான அவமானங்களை பட்டிருக்கலாம். பலவிதமான ஏளனமான பார்வைக்கும் பேச்சுக்கும் உள்ளாகியிருக்கலாம். உங்களுடைய வயதையோ தோற்றத்தையோ படிப்பையோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தையோ காரணம் காட்டி உங்களை நிறைய பேர் ஒதுக்கி இருக்கலாம், கேவலப்படுத்தி இருக்கலாம். அத் அந்த அத்தனை அவமானங்களுக்கும் உங்களின் வெற்றி மட்டும்தான் பதில் சொல்லும். உங்களுடைய டைரியில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். If you want more success, you should be ready to face insults.